வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோயில் மாசி மக தெப்ப உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே திருக்கோஷ்டியூரில் தெப்ப உற்சவம் நடைபெற்றது. கொளுத்தும் வெயிலிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீதேவி பூதேவியருடன் பெருமாளை தரிசனம் செய்தனர். திருக்கோஷ்டியூரில் மாசிமக தெப்ப உற்சவம் பல்லாயிரக்கணக்கான பக்த கோடிகள் மத்தியில் கோலாகலமாக துவங்கியது. உலக புகழ்பெற்ற இக்கோயிலில் நடைபெறும் விழாக்கள் மாசிமக தெப்ப திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டுக்கான மாசிமக தெப்பத் திருவிழா கடந்த பிப்ரவரி பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அன்றிலிருந்து தினமும் பெருமாள் தேவியருடன் பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா புறப்பாடு நடைபெற்றது. சர்வ அலங்காரத்தில் ஸ்ரீதேவி பூதேவியருடன் பெருமாள் தங்க பல்லக்கில் எழுந்தருளி திருவீதி உலா புறப்பாடும் முக்கிய வீதிகளின் வழியாக பக்தர்களின் சேவைக்கு பின்னர் தெப்ப மண்டபத்திற்கு வந்தடைந்தார். மண்டபத்தில் பெருமாளுக்கு திருவந்தி காப்பும் தீபாராதனையும் நடைபெற்றது. பின்பு மதியம் தெப்பக்குளத்தில் சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீதேவி பூதேவியருடன் பெருமாள் தெப்பத்தில் எழுந்தருளினார். அங்கு தீபாராதனை காட்டப்பட்டு தெப்பத்தில் பெருமாள் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தெப்பத்தில் பெருமாள் வலம் வருகையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.